உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய லலிதாம்பிகை ஜோதிட
மற்றும் திருப்பூர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் பணிவான
வணக்கம், பாசத்தோடு வணக்கம். வருகின்ற ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சியை பற்றி பேசுவதற்கு கன்னியா ராசியிலே பிறந்த அன்பர்களுக்கான இந்த ஒரு பதிவு உங்களுக்காக. நன்றி, வணக்கம் அன்பர்களே. நண்பர்
நிழல் கிரகம் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுடைய திரு
விளையாடல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கடந்த ஒன் ஒரு வருடம் ஆறு மாத காலங்களாகவே அவங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப கடுமையா இருக்கும். காலப்புருஷ தத்துவத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்களிலே ராகு பகவானும் கேது பகவானும் இருக்கிற காலங்கள் இருந்தால் நாட்டிலே சரி வீட்டிலே சரி பல்வேறு விதமான குழப்பத்தை கொடுத்து பல்வேறு விதமான துன்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு காலம்ங்க. அந்த அடிப்படையில பனிரெண்டு ராசியிலே கன்னியா ராசியில பிறந்த அன்பர்கள், கன்னியா ராசி அப்படின்னு சொன்னாலே வந்து காலப்புருஷனுக்கு ஆறாவது வீடாக இருந்தாலும் அந்த ஆறுக்குடையவருடைய தனம் எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா யாரும் பேசி ஜெயிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு புதன் அப்படிங்கிறது ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணத்தினுடைய அதிபதியா இருக்கக்கூடிய வீட்டில் நீங்க பிறந்திருக்கிறீங்க. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொள்வதற்கு உங்களை போன்ற ராசி யாரும் இருக்க முடியாது. உங்களை புகழ்ந்து பேச வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி அல்ல, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவு. இதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் மிக அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என் உடையரேனும் இலர் அப்படிங்கிற திருக்குறள் உங்களுக்கு தாங்க பொருந்தும். காரணம், அறிவை மையமாக கொண்டு எந்த ஒரு செய்தியும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நாளைக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத உறுதிப்பட எழுதி வைக்கக்கூடிய ஒரு திறமை உள்ளவர் கன்னியா ராசி. அந்த கன்னியா ராசியிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று இரண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்வி செல்வம் வீரம் இவை மூன்றும் இந்த காலப்புருஷ தத்துவத்திலே இருக்கிறனாலதான் ஆறு முகம் என்ற ஆறுபடை வீடு இங்கே உதயமாயிருக்கிறது. உங்களுக்கு வண்டி வாகனம் சொத்து சுகங்கள் எல்லாமே பாரம்பரியம் அல்லாமல் உங்களுடைய சுய முயற்சியால் நீங்கள் தேடக்கூடிய ஒரு அன்பர்கள் நீங்கள். அப்படி தேடிய உங்களுக்கு இந்த கேது பகவான் வந்து அமர்ந்த நேரங்கள் பார்க்கும் பொழுது பல்வேறு விதமான பதவி இழப்புகள், பொருளாதார இழப்புகள், அவமான பிரச்சனைகள், போராட்டங்கள், இப்படி அடுக்கடுக்கான விஷயங்கள் இந்த ஒரு வருடம் ஆறு மாத காலங்களாக அடைந்து வந்தவர்கள் தான் இந்த கன்னியா ராசியில பிறந்தவர்கள். இந்த கன்னியா ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் ஆசிரியர் அப்படின்னா கன்னியா ராசி அப்படிங்கிறது பேராசிரியர். அப்ப பேராசிரியர் அப்படிங்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா இந்த ராகு பகவானுடைய கேது பகவானுடைய பெயர்ச்சியில உங்களுக்கு கட்டாயம் ஒரு டாக்டர் பட்டம் இப்ப காத்துட்டு இருக்கிறது. காரணம், கும்ப ராசியிலே ராகு பகவான் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு ஆறாவது வீடு. வம்பு வழக்கு எதிரிகளை அடக்கி ஆளும் தன்மை கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு உதயமாயிருக்கிறது.
உங்களுடைய ராசியில இருந்த கேது பகவானாகப்பட்டவர் பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விடுதலை அப்படிங்கிற ஒரு காரகத்தை கொடுத்திருப்பார். காரணம், ராகு பகவானை காட்டிலும் கேது பகவான் நல்ல ஞானத்தை உங்களுக்கு கொடுத்திருப்பார். யாரெல்லாம் எப்படி பேசணும், யார் நமக்கு நண்பர்கள், அக்கா எப்படி இருக்கிறாங்க, தம்பி எப்படி இருக்கிறாங்க, அம்மா எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல்வேறு விதமான ஞானங்களை இந்த ஒரு வருடம் ஆறு மாத காலங்களா கொடுத்த காரணத்தினால் உங்களுடைய பேச்சு இப்பொழுது செயல்படும். காரணம், ராகு பகவானும் கேது பகவான் அப்படிங்கிற நிழல் கிரகங்கள் என்பதை நீங்கள் சாதாரணமா எடுத்து விடக்கூடாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, முன்னோர்கள் இறந்து போனவர்களை நீங்கள் அடுக்கடுக்கான வழிபாடுகள் நீங்க செய்திருப்பீர்கள். அந்த வழிபாட்டுக்குண்டான நேரம் இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியில வர போறீங்க. ஒரு சூழ்நிலை கைதியாக ஒண்ணு சிறைவாசம் அல்லது வனவாசம், இந்த இரண்டு செய்திகளை நீங்கள் அனுபவிச்சிருப்பீர்கள். அந்த அனுபவிச்சதுக்கான நேரம் இப்ப உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற நேரம். ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் என்ன கேட்டீங்கன்னா, வம்பு வழக்கு கடன் பிரச்சனை நோயிலிருந்து சூதகமான முறையில வந்து ராகு பகவான் உங்களுக்கு சில பொருளாதாரங்களை கொடுத்து உதவி செய்யக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த காலகட்டங்கள் மட்டும்தான் உங்க கன்னியா ராசிக்கு நீங்க வெற்றி பெற முடியும். காரணம் கேட்டீங்கன்னா, சனி பகவானை போல வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த இடங்களுக்கு உங்களை அழைத்து செல்லக்கூடியது மதிநுட்பத்தின் அடிப்படையிலாக தொலைபேசி வாயிலாக யூடியூப் வாயிலாக உங்களுக்கு பணங்காசுகள் உங்களுக்கு வருகின்ற காலம். நீங்கள் செய்யக்கூடிய பணிகள் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அந்த பணி சிறப்பா செய்து முடிச்சிருப்பீங்க. ஆனா இது வரைக்கும் உங்களை யாரும் வந்து மதிச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க இல்ல அப்படின்னா அந்த தொழில் இல்லைங்கிற அளவுக்கு உங்களை வந்து மதிச்சு கூப்பிடுவாங்க. யாரெல்லாம் உங்களை வந்து வேண்டான்னு ஒதுக்குனாங்களோ அவங்கெல்லாம் நீங்க வந்து என்ன செய்வீங்க, நீங்க வந்தா இந்த காரியம் நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு உங்களை கன்னியா ராசியில பிறந்த அன்பர்களை அழைக்கக்கூடிய ஒரு நேரம் இருந்த போதிலும் சனீஸ்வர பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் ஜனனமான கால ஜாதகத்துல திசை எப்படி இருக்குது, திசா புத்தி எப்படி இருக்குது, அந்தரம் சூட்சமம் இதெல்லாம் ஆராய்ச்சி செய்யப்பட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் நிலையான புகழா நிலையற்ற புகழா அப்படிங்கறத நீங்க என்ன செய்யணும், ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோசியரை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாத்துக்குங்க. நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விஸ்வாவச ஆண்டுல இந்த மூன்று கிரகங்களுமே பெயர்ச்சியா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆண்டு எப்பயுமே அமையாது. ஒரு ஆண்டுல ஒரு ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகும் அல்லது இரண்டு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும். ஆனால் இந்த ஆண்டுல மட்டும்தான் மூன்று கிரகங்களும் பெயர்ச்சியா இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழு இந்த காலகட்டங்கள ராகு பகவான் உங்களை பிடிச்சி எப்படி சித்திரவதை பண்ணாரோ அந்த மாதிரி இந்த ஒரு ஒரு வருடம் ஆறு மாத காலம் உங்களை பிடிச்சி பலவிதமான அனுபவங்களை கொடுத்த உங்களுக்கு கன்னியா ராசியில பிறந்த அன்பர்களே, நீங்கள் கனவுகளும் எதிலையும் சாதிக்கக்கூடிய திறமை உள்ளவர்கள். அந்த திறமையை வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுடைய ஆதிக்கங்கள் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல அமர்ந்ததுனால உங்களுக்கு போராட்டம் பிடிச்சது. திருமணம் இல்லாம இருந்திருப்பீங்க, வீடு வாசல் எல்லாமே கட்டி பேங்க் லோன் இஎம்ஐ வந்து நீங்க கட்ட முடியாம அவமானப்பட்டிருப்பீங்க. பலவிதமான போராட்டங்களை சந்திச்சு இன்னைக்கு நோய்வாய்ப்பட்டு இனிமேல் நம்ம எங்க எந்திரிச்சு நடக்க போறோம் அப்படிங்கிற ஒரு மனச்சோர்வோடு உட்கார்ந்துருக்கிற உங்களுக்கு இந்த கேது பகவான் உங்களை விட்டு விலகினாலே உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிணி பீடைகள் கட்டாயம் அகலும். இனிமேல் நீங்க சுதந்திரமா செயல்படுவீங்க. சனி பகவானுடைய பார்வை இருக்கிற காரணத்தினால் மட்டுமே நீங்க கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும். அடித்தட்டு மக்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அன்றாடம் செய்யக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு உதவி செய்யறது, ஒரு அரிசி வாங்கி கொடுக்கறது, ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கறது, இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் நீங்க செய்யும் பொழுது ஏழை எளியவருடைய பசியை நீங்க போக்கினால் உங்களுக்கு பட்டம் பதவி காத்திருக்கக்கூடிய ஒரு காலம். பதவி உயர்வு உண்டு, சொந்தமா தொழில் செய்வீங்க, எதுலையுமே வந்து தனிப்பட்ட முறையில நீங்க முடிவெடுப்பீங்க. அந்த முடிவு இந்த ராகு பகவானும் கேது பகவானுக்கு ஒரு வெற்றியான ஒரு காலம் இந்த பெயர்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை இந்த திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த கருத்துக்களை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. இதனால வந்து அவங்களும் பயனடைவார்கள். வெளிநாடுகள் வெளி மாநிலங்களே இருந்தாலும் நம்ம திருப்பூர் சகோதரி லலிதாம்பிகை அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னாவே பல்வேறு திறமையுள்ள ஜோதிட பெருமக்கள் இங்கே வந்து பல்வேறு விதமான ராசிக்கு ராசி பலன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சேனல் வாயிலாக பிளட் குரூப்புக்கும் ராசி பலன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும். இந்த ராகு பகவானும் கேது பகவானுடைய பெயர்ச்சி திருவிளையாடல் இந்த கன்னியா ராசியில பிறந்த அன்பர்களே மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போறீர்கள். அந்த வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு உங்க சுய ஜாதகமே உறுதுணையாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உறுதியாக்கிக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் சிவன்மலை ஜோதிடர் தாரா மகேஷ்குமார், கைரேகை மற்றும் பிளட் குரூப் ஆராய்ச்சியாளர். என்னுடைய தொலைபேசி எண்கள் எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு மூவாயிரத்தி ஏழு என்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னால் முடிஞ்ச ஆராய்ச்சியை கட்டாயம் சொல்லித் தருகிறேன், கற்றுத் தருகிறேன். நன்றி, வணக்கம்.